Hi friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி இப்போ ஈவினிங் ஒரு மா மார்னிங் என்ன ஈவினிங் இப்போ என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு சூப்பரான வந்து முட்டைகோஸ் கறி. ஓகேங்களா? இது எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம சாதத்து கூட சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. இப்போ நம்ம இந்த கோஸு வச்சு நம்ம ஒரு சைடிஷ் ரெசிபி ஒன்று செய்யலாங்களா? இந்த கோஸை வந்து இதை வரங்க நல்லா நல்லா நீள நீள நீளமாக நான் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நல்லா கழுவி வாஷ் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாட்டு சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு எல்லாமே சைடிஷாக இருக்கும். இந்த கோஸ் கறி, இது பேர் கோஸ் கறி, இது செய்யறதுக்கு பேர். இதுக்கு தேவையான பொருள் ஒரு கால் கிலோ கோஸை எடுத்து நான் வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. ஒரு கால் கிலோ இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் ஒரு ஒரு இது ஒரு இதை எந்த அளவு ஒரு ஒரு கால் அளவு வந்து ஒரு இஞ்சி எடுத்திருக்காங்க, அதை அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு எட்டு ஒம்பது பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் தான் நமக்கு இதுக்கு இதுக்கு பொருள். இது நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம காட்டலாம் போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, நம்ம இப்போ இதுக்கு வெங்காயம், நான் தக்காளி, இது இஞ்சி பூண்டு அதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா? அதை வந்து இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தக்காளியும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுலேயே நம்ம இந்த இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சொன்னோம் இல்லைங்களா, அதையும் தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கோஸு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இப்போ. ஓகேங்க, இப்போ நம்ம ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் வந்து நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க கோஸை நம்ம போட்டுடலாம். இதுக்கு எண்ணெல்லாம் ஆயிலெல்லாம் விட வேண்டாம், அப்படியே நம்ம வெறும் இதாகவே போட்டுடலாம். இதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் லைட்டாக வதங்கிடுச்சுங்க. இப்போ இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த இந்த நேரத்தில் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை மட்டும் தெளித்து விடுங்க, அவ்வளோதான். இந்த தண்ணியிலே வந்து நல்லா கொஞ்சம் அப்படியே நம்ம வந்து தண்ணியை நல்லா கொஞ்சம் நல்லா இப்படி கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொஞ்சம் ஆவி போ ஆவி உள்ளே வெளியே போகாதபடிக்கு உள்ளே வெந்துருங்க. அப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ கோஸு நல்லா வெந்துருச்சுங்க. இதை பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இதை பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை பாருங்க. இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கொஞ்சம் காய விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் ஆறி ஆற விட்டுடலாம் ஃபேன் காற்றுல. இப்போ வந்துங்க இப்போ நம்ம வந்து இப்போ என்ன செய்யலாம், அடுத்தது என்ன செய்யலாம்னா ஒரு மூணு முட்டையை உடச்சி இந்த பவுலில் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள்.
கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கிக்குங்க. இப்போ நம்ம இந்த கோஸு வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆறி நல்லா ஆறி போயிட்டுருக்கு. இதில் கொஞ்சம் கூட இந்த பாருங்க தண்ணி இல்லை. இந்த பாருங்க நல்லா பாருங்கள், இந்த பாருங்க கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. அதில் நம்ம இந்த முட்டையை ஊற்றிடலாம், முட்டையை கலவையை ஊற்றிடலாம். இப்போ ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா நல்லா வந்து நுர வர மாதிரி கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விட்டுறக்கூடாது. இது நல்லா கொஞ்சம் நுர நல்லா வரணும். ஓகேங்க. இப்போ பாருங்கள் நம்ம நுர வர மாதிரி, இது பாருங்கள் உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா, நுர வர மாதிரி நம்ம கல கலக்கியாச்சுங்க. இப்போ வந்து நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சோண்டு ஆயில் தடவி விட்டுருங்க. ஆயில் தடவிட்டு இதில் இருக்கிறத அப்படியே ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நம்ம இது ஊற்றியாச்சுங்க. ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றியாச்சு. இதை அப்படியே ஒரு ரெண்டு தட்டு தட்டிங்க, டேப் பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் நின்றுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே வந்து நம்ம வந்து இதை போட்டு அப்படியே மூடிடலாம். வா ஓகேவா, இது கம்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குக்கர் ஒன்று வச்சுக்கிறோம். குக்கர் வச்சுட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கிறோம். அதில் வந்து நம்ம வந்து நம்ம இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி உள்ளே வச்சுக்கிறோம். உள்ளே வச்சுட்டு நம்ம இது வைக்கிற டிஃபன் பாக்ஸ் வந்து உள்ளே பொருந்துற மாதிரி இருந்துச்சுன்னா இதை மாதிரி ஒரு பிளேட் ஒன்று வச்சுக்கோங்க. அது மேலே இது இப்படி வச்சுக்கோங்க. அது மேலே இந்த டிஃபன் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு குக்கர் அப்படியே மூடி விட்டுருங்க. மூடி விட்டு விசில் விசிலை பார்த்துங்க. விசில் வந்து இப்போ கரெக்டாக இப்போ வந்து ஏர் இல்லை. கரெக்டாக மூணு விசில் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விசிலுங்க, ரெண்டு விசிலு, மூணு விசில். ஓகேங்க, நம்ம வந்து இப்போ கரெக்டாக வந்து இது விசில் மூணு விசில் வந்து எடுத்தாச்சு. கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்ட பிறகு நைஃப் இருக்கு இல்லைங்களா, அந்த நைஃப்பில் வந்து நீங்கள் இப்படி இப்படி லை நைஸாக அப்படி அப்படி லைட்டாக அப்படியே சைட்லலாம் நல்லா கொஞ்சம் நைஃபால் கொஞ்சம் இது பண்ணி விடுங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கிரி விடுங்களேன். ரொம்ப கே இது பண்ண வேண்டாம், ரொம்ப அதுக்கு அதில் இது பண்ண வேண்டாம், கஷ்டத்தை கொடுக்காதீங்க. கொஞ்சம் நை நைஸாக அப்படியே லைட்டாக இப்படி பிரி இது பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் வந்து என்ன பாருங்க, இப்படி கொட்டி இப்படி கொட்டி இப்படி இது பண்ணிடுங்க. இப்படி ரெண்டு தட்டு தட்டுங்க.
இப்போ அப்படியே மெதுவாக எடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்படியே நைஸாக நான் நல்லா வெந்துச்சு பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள், நம்ம அந்த எண்ணெய் தடை வந்து தான் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம நைஸாக வந்து அப்படியே மெதுவாக வந்து அப்படியே இது பாருங்கள், நைஃப்பில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கேக்கு வெட்டுற மாதிரி வெட்டிக்கணும். அப்படி இப்போ இப்போ இப்படி ஒரு வெட்டணும். நம்ம வெண்டு போகாதபடிக்கு வெட்டிடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாருங்க இப்படி இருக்குதுங்களா? அப்படியே அப்படியே இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம நைஸாக கீழே வரைக்கும் நல்லா கட் பண்ணிவிடுங்க. அப்படியே அழகாக வந்து நிற்கும். இந்த பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். ஓகேங்க, நம்ம இதே மாதிரி இதை பாருங்க அழகாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாருங்க, இந்த அளவு எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே வந்து இப்போ நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வச்சுட்டோங்க. இப்போ அப்படியே டீப் ஃப்ரை பண்ண பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு பேன் வச்சுக்கிறோங்க. பேன் வச்சுட்டு அதில் வந்து லைட்டாக ஆயில் விட்டுருக்கேன். இதை பாருங்க, ஆயில் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து நம்ம இது முட்டைக்கோசை நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, முட்டை ஊற்றி வேக வச்சோம் இல்லைங்களா டேபிள் பாக்ஸில், அதை எடுத்து நம்ம அப்படியே வந்து மெது மெதுவாக அப்படியே போடுங்க. மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ரொம்ப இதாக போடக்கூடாது, ஸ்பீடாக போடக்கூடாது, உடஞ்சிரும். ஆனால் வந்து இது வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண முடியும். அது இன்னொன்று என்னென்னா, நான் என்ன சொல்கிறேன்னா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இது பாருங்கள், ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க, மெதுவாக போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஃபோக் இருக்கு இல்லைங்களா, ஃபோக் வச்சு அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு அப்படியே இது பாருங்க, அப்படியே அப்படி திருப்பி போட்டுருங்க. இந்த பாருங்க வேவுது பாருங்க. எனக்கு வந்து பேன் வந்து சரிசமமாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வந்து எனக்கு ஒரு பக்கம் எண்ணெய் நிற்கிது, ஃபுல் பக்கம் ஊற்றினாலும் இந்த பக்கம் தான் வருது. அதனால தான் நான் இந்த பக்கமே நான் போட்டு எடுக்கிறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி முருகுதுங்களா, அதே மாதிரி நம்ம அப்படியே நம்ம எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி பக்கம் திரும்பினா அப்படியே சைடில் இதை இப்படி வச்சிடணும். அப்படி இந்த சைடு கொஞ்சம் இதாகணும். அதே மாதிரி அது எல்லாத்தையும் அப்படியே பண்ணிடலாம்.
இப்படியே நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு எடுத்துடலாம். ம் இது பாருங்கள், இதே மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து இது ஷாலோ ஃப்ரை எடுத்துடலாம், பண்ணி எடுத்துடலாம். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்படியே திருப்பி திருப்பி போடுங்க. இதை பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இது வேலை கொஞ்சம் அதிகம் நினைக்காதீங்க, ஆனால் வந்து டேஸ்ட்டில் செம்ம சேவை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோஸில் வந்து அது ஷாலோ ஃப்ரை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இப்படியே கூட நம்ம வந்து சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணி அப்படி இப்படியே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, இதுக்கு ஒரு தனியாக கிரேவி தயார் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு சப்பாத்தி கூடயோ ஒரு பரோட்டா கூடயோ சாப்பாடு கூடயோ சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது பாருங்கள், இப்படியே நம்ம இதை ஃப்ரை பண்ணி இதை வச்சுருக்கோம் பாருங்கள். இதுவே வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு கிரேவி பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம வந்து கிரேவி தயார் பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கோங்க. பேனில் வந்து அதில் வந்து இதை பாருங்கள், ரெண்டு பட்டை லவங்கம் ரெண்டு ஏலக்காய் இதை போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு பிரிஞ்சி இலை போட்டுருங்க. கொஞ்சம் பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிச்சுங்க. பொரிஞ்சிட்ட பிறகு இப்போ நம்ம பச்சை மிளகா அந்த இஞ்சி எல்லாம் ஆட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுருங்க. இதை போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இன்னொன்று என்னென்னா, அந்த பச்சை வாசம் போனால் தான் வந்து கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா போட்டு அப்படியே அந்த மிளகாய் இஞ்சி பூண்டு எல்லாம் நம்ம தனியாக அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதுதான் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அந்த வாசம் போகணும். இப்போ நம்ம வதக்கும் போதே நல்லா வாசம் நல்லா வருது. இது நல்லா கொஞ்சம் வாசம் போகணும். இப்போ பாருங்கள், இப்போ இது நல்லா இது பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிச்சு. இதில் வந்து நம்ம இது வெங்காயம் போட்டுக்கலாம் பேஸ்ட்டு. இதுவும் நல்லா வந்து இந்த பச்சை வாசம் போகட்டுங்க. பச்சை வாசம் நீங்கள் எவ்வளோ நல்லா வதக்கிற அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிற வரைக்கும் கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே டக்குன்னு வந்து இது பண்ணி தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதனால் வந்து கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் பண்ணணும். ஆனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிச்சுங்க. இப்போ நம்ம வந்து டொமேட்டோ ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். எல்லாமே நல்லா பச்சை வாசம் போனால் தான் அது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா கூடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா இதையும் நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஓகேங்க, நல்லா வதவிச்சு. நல்லா எல்லாமே வந்து வெங்காயம் தக்காளி எல்லா பேஸ்ட்டும் வந்து நல்லா வதவிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் வந்து மசாலா ஐட்டம் இது கொஞ்சம் வந்து இது கரம் இது இதெல்லாம் மிளகாத்தூளெல்லாம் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சீ இது தனியாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், இது நல்லா போட்டு நல்லா கிரேவியில் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே அப்படியே கொஞ்சம் நல்லா, அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், எல்லாத்துலேயும் மிஸ் ஆகும். இப்போ நல்லா மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டு நல்லா இதில் ஆட் ஆயிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. கிரேவி நல்லா கொஞ்சம் திக்காகட்டும். ம் இதை பாருங்கள், நல்லா கிரேவி வந்து நல்லா திக்காயிடுச்சு. இதை பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு கரம் மசாலா மட்டும் போட்டுக்கோங்க. அதை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு செகண்டு அது நல்லா கொஞ்சம் நல்லா மிஸ் ஆகட்டும். கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நம்ம ஃப்ரை இது ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லை கோஸு, அதை எடுத்து கோஸ் கறியை தூக்கி அப்படி போட்டுருங்க. அப்படியே தூக்கி அப்படியே மெதுவாக மெதுவாக பண்ணுங்கள். அப்படியே இந்த இதில் மிஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் நல்லா வந்து இந்த கிரேவியில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருந்தேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே கொத்தமல்லி தழையை அப்படியே மேலே தூவி விட்டுடலாம். அப்படியே தூவி விட்டு அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி தழையோட ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஓகேங்க, இப்போ செம்ம சூப்பரான கோஸ் முட்டைக்கோஸ் கறி ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது பாருங்கள், கிரேவியோட செம்ம சூப்பராக நல்ல சாதத்துக்கும் நல்ல சப்பாத்திக்கும் நல்ல பரோட்டாவுக்கும் செம்ம சூப்பரான ரெசிபி இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்து டேஸ்ட்டு எப்படி இருக்குது, டேஸ்ட்டு சுவைஸில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஆனால் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம இது கிரேவியும் இந்த இதுவும் நம்ம சேர்ந்தனால அல்வா இது நல்ல வாய்க்கு ருசியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay then okay then bye.